Hi மக்களே, welcome to the Third Eye Reports. Karnan, Pariyerum Perumal, Mamannan போன்ற hit படங்களை கொடுத்த mari selvaraj direct பண்ணி August twenty third அன்னைக்கு ரிலீஸ் ஆக போற வாழை படம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த படத்தோட சுவாரஸ்யமான விஷயங்களையும் ரிவ்யூவையும் பார்ப்போம் வாங்க. இந்த படத்தோட ட்ரெய்லரை August nineteen அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட்டுக்கு ஃபேமஸ் சினி செலிபிரிட்டிஸான Vetrimaaran, Mysskin, Nelson, G V Prakash, Kavin, Anupama, Dhruv Vikram, Harish கல்யாண்னு பல பேர் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்திருந்தாங்க. வர முடியாத செலிபிரிட்டிஸ் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ண வீடியோ மெசேஜஸை சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் டிரெக்டர் மணிரத்னம் மாரி செல்வராஜை பார்க்கும்போது பொறாமையாகவும் அதே சமயம் பெருமையாகவும் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, mari selvaraj director Ram கிட்ட தான் அசிஸ்டன்ட் டிரெக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த லான்ச் ஈவெண்ட்ல இந்த படத்தை டிரெக்டர் ராமுக்கு டெடிகேட் பண்றேன்னு ரொம்பவே சந்தோஷமா சொல்லியிருந்தாரு. ஒருத்தவங்களோட கஷ்டத்தையும் வலியையும் அப்படியே சினிமாவில் எடுத்துட்டு வர்றது ரொம்பவே பெரிய விஷயம். இந்த படத்தை டிரெக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ண மாரி செல்வராஜோட வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவங்களை தான் இந்த படத்துல எடுத்திருக்காராம். தமிழ் சினிமால அழுத்தமான கதைகளை டிரெக்ட் பண்ணி தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ணவர் தான் இவரு. இவரோட படங்கள் எல்லாமே மனுஷனோட உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல சின்ன பசங்களை வச்சு தான் எடுத்திருக்காரு. இதுல லீட் கேரக்டர்ஸா வர பொன்வேல் அண்ட் ராகுல் என்ற ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. இவங்க கூட கலையரசன், சதீஷ்குமார், திவ்யா துரைசாமி, ஜானகிலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். Nineteen ninety seven and nineteen ninety eight பீரியட்ல நடக்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியில இருக்கிற புளியங்கோலைன்ற ஊர்ல சிவானந்தம் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்டா இருக்காரு. இவனும் இவனோட ஃப்ரெண்டான ஷேகர் தான் மெயின் கேரக்டர்ஸ். இவங்க ஸ்கூல்ல லீவ் விட்ட உடனேயே வாழைத்தார சுமந்துட்டு போற வேலையில சேருறாங்க. இந்த ரெண்டு பேரும் வேண்டா வெறுப்பாதான் இந்த வேலையில சேர்ந்துக்கிறாங்க. ஒரு பக்கம் தலை மேல இருக்கிற வெயிட்டு, ரொம்ப தூரம் நடந்து போறப்போ காலில் ஏற்படுற வலி, காயங்கள்னு ரொம்ப டீட்டெயில்டா இந்த கேரக்டர்ஸோட பெயினை காமிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்த பசங்களோட புலம்பல், சிவானந்தனோட ஃபேமிலி சுச்சுவேஷன். அப்புறம் சிவானந்தன் ஒரு நாள் வாழைத்தார சுமக்கிற வேலைக்கு போக மாட்டாரு. அன்னைக்குன்னு பார்த்து ஒரு சம்பவம் நடக்கும். இப்படி சிவானந்தனோட வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள், ஜாதிய வேறுபாடுகள்னு கலந்த கதை தான் இந்த படம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்கூல் சீன்ஸ் தான் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் தான் இந்த படத்துக்கு ஸ்ட்ரென்த்னே சொல்லலாம். இதுல வர ஒரு சில சீன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. அதுல சிவானந்தனோட ஸ்கூல்ல நடக்கிற ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கு டான்ஸ் ரிஹர்சல் பண்ண போறப்போ ஒரு சிக்கல் வருது.
இன்னொரு சீனை பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட்னால அந்த ஊர் மக்கள் ஸ்தம்பிச்சு ஒரு விதமான அதிர்ச்சியில இருப்பாங்க. இந்த சீனை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். லாஸ்டா இந்த படத்துல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத கிளைமேக்ஸ் சீன் தான். இதை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். அந்த அளவுக்கு உருக்கமா எடுத்திருக்காங்க. டாக்டர் அம்பேத்கரை ஒரு சில சீன்ல காமிச்சிருக்காங்க. ஜாதிய வேறுபாடுகளை அழிக்கணும்னா இவரோட வார்த்தைகள் சட்டங்களோட அவசியத்தை பத்தி கண்டிப்பா புரிஞ்சுக்கணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு mari selvaraj. இந்த படத்துல இருக்கிற ஆக்டர்ஸ் தான் ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். சிவானந்தன் அண்ட் சேகரா வர பொன்வேல் அண்ட் ராகுல் தான் இந்த படத்தை ஃபுல்லா தாங்கி பிடிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பசங்களும் ஒரு பக்கம் படிப்பு, இன்னொரு பக்கம் இந்த வாழைத்தார தூக்குற வேலைன்னு ரெஸ்டே இல்லாம ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சிவானந்தனோட அப்பா வாங்கி வச்ச கடனை அடைக்கிறதுக்கு சேகரும் ஹெல்ப் பண்றான். ஆனா இந்த ரெண்டு பசங்க ஸ்கூல்லையும் சரி ஊர்லயும் சரி சேட்டை பண்றதுல கில்லாடியா இருக்கானுங்க. இவங்க அடிக்கிற லூட்டிய பாக்குற ஆடியன்ஸுக்கு வயிறு குலுங்க சிரிக்க வைக்குதுன்னு தான் சொல்லணும். சிவானந்தன் ரஜினி ஃபேனா இருக்கிறாரு, ராகுல் கமல் ஃபேனா இருக்கிறாரு. இவங்களுக்குள்ள நடக்கிற அந்த கமல் வெர்சஸ் ரஜினி டிபேட் எல்லாம் செமையா இருக்கும். இதுல கமல்ஹாசன் காமெடி வர சீன்ஸ் எல்லாம் தேட்டர்ல பலமா கைத்தட்டல் வாங்கிச்சு. நெக்ஸ்டா இந்த கதையில வர டீச்சர் பூங்குடி தான். நம்ம லைஃப்ல நிறைய டீச்சர்ஸை பார்த்தாலும் ஒரு சில டீச்சர்ஸ் தான் நம்ம கூட ஜாலியா பேசி நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வகையில டீச்சரா வர நிகிலா விமல் உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா பிடிக்கும். பசங்க மேல ரொம்ப பாசத்தோட இருக்கிற இவங்களோட நடிப்பை டீச்சரா அசத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இவங்க பஞ்சு மிட்டாய் சீலை கட்டின்ற நெப்போலியன் சாங்குக்கு டான்ஸ் ஆடுவாங்க. அந்த சீனெல்லாம் செமையா இருக்கும். அதே மாதிரி இந்த டீச்சருக்கும் சிவானந்தனுக்கும் இருக்கிற பாண்டிங் நல்லாவே இருக்கும். டீச்சர் மேல இவருக்கு இருக்கிற க்ரஷ், டீச்சரோட டூ வீலர்ல ரைஸ் மில்லுக்கு போறதுன்னு சிவானந்தனோட கஷ்டமான லைஃப்ல இதுதான் ஹாப்பியான மூமெண்ட்ஸ்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கனியா வர கலையரசன் தான். ஒரு துடிப்பான எதையும் தட்டி கேட்கிற ஒரு ஸ்ட்ராங்கான யங்ஸ்டரா இருக்காரு. மேல் ஜாதி முதலாளிங்க கிட்ட சண்டை போட்டு நியாயமான காசு கேட்கிறதா இருக்கட்டும், ஊர் மக்கள் படுற கஷ்டத்தை எடுத்து சொல்ல வர இருக்காரு. என்னதான் ஊர்க்காரங்க எல்லாம் முதுகு உடையிற மாதிரி வேலை பார்த்தாலும் சம்பளத்தை பத்தி பேசுற ஒரு புரோக்கர் நடுவுல வரப்ப கனி ஸ்ட்ரைக் பண்ணுவோன்னு எல்லாரையும் ரெடி பண்ணும்போது முதலாளி இவர்கிட்ட ரொம்ப ஸ்மூதா பேசி அந்த விஷயத்தையே மறக்க வச்சிடுவாரு. இவருக்கு ஸ்கிரீன் ஸ்பேஸ் கம்மியா இருந்தாலும் தைரியமா நல்ல விஷயங்களுக்கு போராடுற பர்சனா செமையா நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி திவ்யா துரைசாமி தான் வேம்புவா நடிச்சிருக்காங்க. தன்னோட தம்பி சிவானந்தன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிற அக்காவா ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் music composer. Mari Selvaraj and Santhosh Narayanan combo இது மூணாவது படம் ஒன்னா ஒர்க் பண்றது. டிரெக்டரோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சுக்கிட்டு கிராமத்தோட வாசம் குறையாம மியூசிக் அமைச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். இவரோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் தவிர நம்ம ஊர் சைட்ல ஃபேமஸ் சாங்ஸான மஞ்சள் பூசும் வஞ்சி பூங்குடி, தூது வாழையில அரைச்சு பஞ்சு மிட்டாய் சீலை கட்டி சாங்ஸை நடுவில் விட்டுருக்கிறத கேட்கும் போதே நல்லா குதூகலமாக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கதை nineteen ninety seven and nineteen ninety எயிட்டில் நடக்கிறதுனால ஊர் சைடில் இருக்கிற மண் ரோடு, வாழை தோட்டம், ஊர் மக்கள் அவங்களோட ரொட்டீன்னு லிட்ரலாக அந்த டைம் பீரியடுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாரு cinematographer Theni Eswar. Characters and actors choose பண்ணுறதும் சரி, தன்னோட சைல்ட்ஹுட்டில் நடந்த சம்பவங்களை எடுத்துகிட்டு வந்த விதமும் சரி, ரொம்ப யதார்த்தமாக இந்த கதையை கொண்டு வந்ததுக்கு டிரெக்டர் மாரி செல்வராஜுக்கு பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். ஸோ மக்களே, மாரி செல்வராஜோட தரமான ஒரு நல்ல கதையை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.